Atswa trust நிறுவனத்தின் மூலம் பழவேற்காடு லைட் ஹவுஸ் ஊராட்சிகளுக்கு 48 குப்பை தொட்டிகள் மற்றும் தானியங்கள் சேகரிக்கும் பெட்டி வழங்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பழவேற்காடு மற்றும் லைட் ஹவுஸ் பகுதியில் அட்ஸ்வா ட்ரஸ்ட் நிறுவனம் இயங்கி வருகிறது. இதன் மூலம் குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், மிகவும் பின்தங்கிய சமூகத்தினருக்கு பொருளாதார உதவி, பெண்களுக்கு கைத்தொழில், மீனவ சமுதாயத்தில் வாழ்வாதாரத்தை உயர்த்துதல், மருத்துவ சேவை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அட்ஸ்வா நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் ELCA-ATSWA SRS திட்டத்தின் மூலம் அட்ஸ்வா நிறுவனத்தின் இயக்குனர் எஸ்.ஏ. செல்லத்துரை அவர்கள் தலைமையில் திட்ட அலுவலர் யாஸ்மின், நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் லல்லி பாலாஜி மேற்பார்வையில் பழவேற்காடு மற்றும் லைட் ஹவுஸ் ஊராட்சியில் 48 பிளாஸ்டிக் பெரிய குப்பை தொட்டிகள் மற்றும் தாங்கல் பெரும்புலம், கடப்பாக்கம் ஊராட்சிகளுக்கு தானியங்கள் சேகரிக்கும் பெட்டி ஆகியவற்றை மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி மன்ற அலுவலர் சுரேஷ் முன்னிலையில் பஞ்சாயத்து செயலாளர் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்போது ஊராட்சி தூய்மை பணியாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் அட்ஸ்வா நிறுவனத்திற்கு நன்றி தெரிவித்தனர்.
என் பேர் மேரி. நான் பழவேற்காட்டில் வேலை செய்கிறேன். தூய்மை பணியாளர் நான். இந்த அட்ச நிறுவனத்து மூலிமா எங்களுக்கு 48 குப்பை தொட்டி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு அதுக்கு முன்னாடிலாம் வந்து கை வச்சு தான் எடுப்போம். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கை வச்சு எடுக்கிறதுனால. இப்போ தொட்டி கொடுத்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தொட்டியில் போட்டு வைப்பாங்க. நாங்கள் வந்து எடுத்து கொட்டிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ பழவேற்காடு பஞ்சாயத்துக்கும் லைட் ஹவுஸ் பஞ்சாயத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. அட்ச நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி.
48 தொட்டி கொடுத்துருக்குறாங்க. குப்பை தொட்டி அது வந்து லைட் ஹவுஸ் பஞ்சாயத்துக்கு, பழவேற்காட்டுக்கு பஞ்சாயத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் கையை வச்சு இப்போ எடுத்து இல்லை, கையெல்லாம் நாற்று அடிச்சு போகுது. இப்போ தொட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த குப்பை தொட்டி கொட்டிங்கனாக்கா நாங்கள் வண்டியில் எடுத்து கொட்டுறதுக்கு எங்களுக்கு லூஸாகும். அட்சன் நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி.